எக்ஸல் சைஸ் இருக்கிறவங்களுக்கு ரொம்பவே சூப்பரான ஒரு சான்சஸ் சொல்லலாம். வேற லெவல் imported குவாலிட்டியில உங்களுக்கு கொடுத்துட்டு இருக்கேன். நார்மலா டபுள் எக்ஸல் சைஸ் இருக்கிறவங்க கூட வியர் பண்ற மாதிரி பிராண்டட்ல தான் இருக்குது. ஸோ ஃபோர் டபுள் நைன்ல அஞ்சு பீஸ் எடுத்துக்கலாம். எக்ஸல் சைஸ்ல ஒன்லி இந்த ஒரு ஃபைவ் பீஸ் மட்டும் தான் அவைலபிளா இருக்குது. ஃபர்ஸ்ட் வர்றவங்களுக்கு நான் பார்சல் போட்டு விட்டுருவேன். ஃபர்ஸ்ட் ஒன் பாத்தீங்க அப்படின்னா நல்ல ஒரு ப்ரௌன் ஷேட்ல ரொம்ப சூப்பரான கலர், நல்ல ஒரு quality அஃபோர்டபுள் ரேஞ்சில் இருக்குது. உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா ஜஸ்ட் ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி எனக்கு வாட்ஸ்அப்ல ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கோங்க. சிங்கிள் பீஸ் ஒன் டுவெண்ட்டில கூட நீங்க தாராளமா ஆர்டர் பிளேஸ் பண்ணி வாங்கிக்கலாம். பிக் சைஸ் அப்படிங்கிறதுனால ரேட்டு கூட அப்படிலாம் கிடையவே கிடையாது. எக்ஸஸ்ல இருந்து எக்ஸல் வரைக்கும் நம்ம கிட்ட சேம் ரேட்ல தான் அவைலபிளா இருக்குது. நல்ல ஒரு பிளாக் கலர்ல அவைலபிளா இருக்கு. இந்த மாதிரி டிசைன் பண்ணி கொடுத்துருக்காங்க. ஸோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா அஞ்சு டிஷர்ட்டையும் சேர்த்து எங்கிட்ட வாங்கிக்கோங்க. இல்லைன்னா சிங்கிள் பீஸ் கூட நீங்க தாராளமா பை பண்ணி நம்ம கிட்ட வாங்கிக்கலாம். நெக்ஸ்ட் ஒன் பாத்தீங்கன்னா இந்த மாதிரி மெரூன் கலர்ல வருது. ரொம்பவே சூப்பரான quality. நெக்ஸ்ட் ஒன் பாத்தீங்கன்னா இந்த மாதிரி லாவெண்டர் கலர்ல கொடுத்துருக்காங்க. ரொம்பவே சூப்பரா இருக்கு. imported branded குவாலிட்டியில இருக்கனால உங்களுக்கு எந்த காம்ப்ரமைஸும் கிடையாது. குட்டி குட்டியா இந்த மாதிரி லீவ் டிசைன் பண்ண மாதிரி மட்டும் கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு இந்த ஃபைவ் பீஸும் வேணும்னா கூட நீங்க தாராளமா ஃபோர் டபுள் நைனுக்கு எடுத்துக்கலாம். இந்த மாதிரி quality பிக் சைஸு வேற எங்கேயுமே நீங்க ஃபோர் டபுள் நைன்ல வாங்கவே முடியாது. சிங்கிள் பீஸ் ரேட் உங்களுக்கு ஹண்ட்ரட் ருபீஸ் தான் விழுது. ப்ரைஸ் ரேஞ்ச் வெளியே செக் பண்ணிட்டு கூட வாங்கிக்கலாம். branded imported குவாலிட்டியில கொடுத்துட்டு இருக்கேன்.